வல்லவன் உங்களில் ஒருவன்.
நம்ம அன்றாட உணவில் எப்பேற்பட்ட உணவுகளை சாப்பிட்டாலும் கீரைக்கு சமமான உணவுகளே கிடையாது. கீரையில் நார்ச்சத்து அவ்வளோ இருக்குது. அதனால் இது உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. டெய்லி ஒரு கீரை சாப்பிட்டாலுமே கூட தப்பு கிடையாது. அதுலேயும் குறிப்பாக பொன்னாங்கண்ணி கீரை அவ்வளோ நல்லது உடம்புக்கு. பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்றதால கிடைக்கக்கூடிய நன்மைகள் எக்கச்சக்கம் அப்படின்னு சொல்லலாம். பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டா நீங்கள் கண்ணாடியை போட தேவையில்ல அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. கீரைகள் என்றாலே உடம்புக்கு நல்லதுதான். அந்த கீரைகளுக்கு எல்லாம் ராஜா அப்படின்ட்டு சொல்லப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொன்னாங்கண்ணி கீரை. இந்த கீரையை சாப்பிட்றவங்களுக்கு கண் தொடர்பான பிரச்சனையே வராது. எந்த வகையில் இந்த கீரையை உபயோகப்படுத்தலாம் தெரியுமா? பொன் போன்ற சரும மின்னிட இந்த பொன்னாங்கண்ணி கீரையே போதும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க பெரியவங்க. அதாவது பொன் ப்ளஸ் ஆம் ப்ளஸ் கான் ப்ளஸ் நீ பொன்னாங்கண்ணி. அந்த அளவுக்கு உடம்புல மினுமினுப்பை கூட்டுவதற்கு இந்த கீரை உபயோகமாக பயன்படுது. நிறைய பேருக்கு கீரையோட அருமை பெருமை தெரியறதில்ல. குறிப்பாக பொன்னாங்கண்ணி கீரையோட பெருமையே தெரியறது கிடையாது. பொன்னாங்கண்ணி கீரையை சமைக்கும்போது மிளகு உப்பு சேர்த்து சமைச்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்பு எடை வந்து குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெயிட் லாஸ் பண்ணுறதுலேயும் கூட இந்த பொன்னாங்கண்ணி வந்து பெரும் பங்காற்றுது. பொன்னாங்கண்ணி கீரையை நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக நறுக்கி அதோட பாசி பருப்பு, சின்ன வெங்காயம், சீரகம், பூண்டு, மிளகுத்தூள் சேர்த்து வேக வச்சு நல்லா மசிஞ்சிட்டு அதுக்கப்புறம் தாளித்து நம்ம சாப்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம் தூய்மைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பிளட் பியூரிஃபிகேஷனுக்கெலாம் வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரையை சாப்பிடலாம்னு சொல்கிறாங்க. பொன்னாங்கண்ணி கீரையில் நார்ச்சத்து ரொம்பவுமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இரும்பு சத்து, விட்டமின்கள், தாதுக்கள் போன்றவை இதில் வளமான அளவில் இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரை ஆரோக்கியமான சருமத்தை தரும் ஆற்றல் கொண்டது. பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்றவங்களுக்கு சருமத்தில் சுருக்கங்கள் ஏற்படுவது தடுக்கப்படும், அழகு மேம்படும் அப்படின்ற மாதிரியான விஷயமும் கூட பொன்னாங்கண்ணியில் இருக்குது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொன்னாங்கண்ணியோட இன்க்ரீடியன்ஸ் அதில் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து அந்த பியூட்டிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொன்னாங்கண்ணி கீரை நல்லா செயல்படுதுன்னு சொல்லுவாங்க. பொன்னாங்கண்ணி கீரையை தொடர்ந்து 27 நாட்கள் நீங்கள் சாப்பிட்டு வந்தால் கண் பார்வை தெளிவுபடும். சீக்கிரத்தில் வந்து அந்த கண் பார்வை வந்து அந்த பார்வை குறைபாடுன்றது சீக்கிரத்தில் அது நார்மல் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொன்னாங்கண்ணி கீரையை வாரம் 2 முறை சமைச்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா இதயம் மற்றும் மூளை புத்துணர்வு பெறுது. இந்த பொன்னாங்கண்ணி கீரையின் பயன்கள் வந்து அபரிதமானது, அந்த அளவுக்கு ஸ்பெஷலானது. காச நோய், இருமல், வெப்ப நோய்கள், வாத நோய்கள் இதெல்லாம் வந்து குணமாகுது. இந்த கீரையை வந்து தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது இந்த அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த கீரையில் உள்ள ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இது உடல் எடையை குறைக்குதுன்னு சொன்ன பார்த்தீங்களா, உடல் எடையை கூட்டவும் கூட இந்த ஒரே கீரை பயன்படுது. ஸோ வந்து இந்த ஒரு கீரையை வந்து வெயிட் லாஸ் பண்ணணுன்றவங்களும் சாப்பிடலாம், வெயிட் கெயின் பண்ணணுன்றவங்களும் கூட சாப்பிடலாம். பொன்னாங்கண்ணி கீரையோட அருமை பெருமை தெரியாதவங்க நம்ம நிகழ்ச்சி மூலமாக இதை தெரிஞ்சுக்கிட்டு இதை தொடர்ந்து பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ தொடர்ந்து பொன்னாங்கண்ணி கீரையை உபயோகப்படுத்துங்க.
வல்லவன் உங்களில் ஒருவன்.